தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் தேரிக்குடியிருப்பு அருள்மிகு கற்குவேல் அய்யனார் திருக்கோவிலில் வருகிற டிசம்பர் பதினாறாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கள்ளர் வெட்டு திருவிழா கோவில் பின்புறம் உள்ள பரந்து விரிந்த செம்மண் தேரியில் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த திருவிழாவில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஐயனாரின் திருவருளை பெற்றுக்கொள்ள புனித மணலை எடுத்துச் செல்லும் வழக்கம் இத்திருவிழாவின் சிறப்பாகும். திருவிழாவை முன்னிட்டு கோவில் செயல் அலுவலர் காந்திமதி, அறங்காவலர் குழு தலைவர் பாலசுப்பிரமணியம், அறங்காவலர்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள் இணைந்து தேவையான ஏற்பாடுகளை தீவிரமாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் தேரிக்குடியிருப்பிலிருந்து கோவிலுக்கு செல்லும் சுமார் ஒரு கிலோமீட்டர் சாலை பல ஆண்டுகளாக பராமரிப்பின்றி இருந்ததால் ஜல்லிக்கற்கள் வெளிப்பட்டு இடையிடையே ஆழமான பள்ளங்கள் உருவாகி வாகன போக்குவரத்துக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தியிருந்தது. இச்சாலை நிலை திருவிழாவில் பங்கேற்க வருவோருக்கு பாதுகாப்பு ஆபத்தாக மாறும் என்று பக்தர்கள் கவலை தெரிவித்தனர். மேலும் சாலை நிலை குறித்த பக்தர்களின் புகார் மற்றும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட வீடியோக்கள், படங்கள் ஆகியவை பரவியதை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் இந்து சமய அறநிலைத்துறையும் சூழ்நிலையை உடனடியாக ஆய்வு செய்து சாலையின் பள்ளங்களை ஜல்லி நிரப்பி தற்காலிக சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த துரித நடவடிக்கையால் கள்ளர்வெட்டு திருவிழாவிற்கு வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சிரமமின்றி வந்து செல்ல முடியும் என்பதால் பக்தர்கள் நிம்மதியடைந்துள்ளனர்.